ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணிக்காக வந்து எவ்வளோ விஷயங்கள் பண்ண போதிலுமே, இந்திய அணிக்காக வந்து பல வெற்றிகளை வந்து வாங்கி கொடுத்த போதிலுமே கூட BCCI வந்து பெருசாக வந்து கண்டுக்காமல் இன்சல்ட் பண்ணி வந்து ஒரு ஃபேர்வெல் கூட வந்து அரேஞ்ச் பண்ணாமல் அந்த மாதிரி அசிங்கப்பட்டு வழி அனுப்பப்பட்ட ஒரு 5 வீரர்கள் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். cricket ஐ பொறுத்த வரைக்கும் வந்து கடைசியாக வந்து நம்ம மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து BCCI சைடில் இருந்து ஒரு ஃபேர்வெல் வச்சு யாரை வந்து ஒரு டீசெண்டாக அனுப்பி வச்சாங்க அப்படின்னா மாஸ்டர் பிளாஸ்டரான சச்சின் டெண்டுல்கரை மட்டும்தான் வந்து அந்த மாதிரி வந்து அனுப்பி வச்சாங்க. ஆனால் வந்து டெண்டுல்கருக்கு பண்ண மாதிரியே சில வீரர்களுக்கு வந்து பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அந்த மாதிரி வந்து BCCI வந்து மிஸ் பண்ணப்பட்ட ஒரு 5 பிளேயர்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் முதல் பிளேயர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர் தான் மகேந்திர சிங் தோனி வந்து இருக்கார். தோனியை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கு வந்து 2007 T20 world cup, 2011 ODI world cup, 2013 champions trophy ஆகிய இதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தாரு. 2009 ஃபஸ்ட் டைமாக இந்தியா வந்து டெஸ்ட்டில் முதல் இடத்தை வந்து பிடிச்சாங்க. ஆனால் டிசம்பர் 2014 தோனி திடீர்னு வந்து டெஸ்ட் cricket லேருந்து ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னு வந்து அறிவித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2020 ODI மற்றும் T20 போட்டியிலிருந்தும் ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னு வந்து அறிவித்தார். தோனி இந்திய அணிக்கு வந்து 3 விதமான ICC டிராஃபியை வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. பல வெற்றிகளை வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து ஒரு ஃபேர்வெல் கூட வந்து வைக்காம அட்லீஸ்ட் வந்து அவர் ரிட்டையர்மெண்ட்டை சடனாக அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, ஓகே. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு போட்டியில் வந்து அவர் வந்து கேப்டனாக ஆட வச்சு இல்லை ஒரு போட்டியில் அவர் வந்து ஆட சொல்லி ஏதோ ஒரு ஃபேர்வெல் கொடுத்து அவர் வந்து அனுப்பியிருக்கலாம். ஆனால் பெருசாக எதுவுமே வந்து கண்டுக்கல. இந்த லிஸ்ட்டில் அடுத்து பார்த்தீங்கன்னா வீரேந்தர் சேவாக் வந்து இருக்கார். சேவாக்கை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்காக 104 டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடியிருக்காரு. 8586 ரன்களை சேர்த்திருக்காரு. ஆவரேஜ் வந்து டெஸ்ட்டில் 49.34 வச்சிருக்காரு. இதில் வந்து 23 செஞ்சுரி, 32 ஹாஃப் செஞ்சுரி வந்து அடங்கும். அதே மாதிரி ஒரு பெஸ்ட் ஸ்கோர்னு பார்த்தோன்னா 319 அடிச்சிருக்காரு. ODI போட்டியில் 251 போட்டியில் 15 சதம் 38 அரை சதம் உட்பட 8273 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. ODIயில் அவருடைய பெஸ்ட்டு தனிநபர் அதிகபட்ச ஸ்கோர் வந்து 219 இருக்குது. அதேமாதிரி 19 T20 போட்டியிலையும் ஆடி 394 ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. T20 மற்றும் ODI உலகக்கோப்பை வென்ற டீமில் ஷேவாக்கும் வந்து இருந்திருக்காரு. அதேமாதிரி ஷேவாக் மாதிரி ஒரு பிளேயரை இப்போ வரைக்குமே நம்மளால் வந்து பார்க்க முடியல. பிருத்திவிஷா அடுத்து ஷேவாக்கா வருவார்னு சொன்னாங்க. பட் வந்து அவரால் வந்து ரொம்ப நிலைச்சு நிற்க முடியல. டிசிப்ளின் கிடையாது, அவரெல்லாம் இப்போ டீம்லேயே கிடையாது. ஆனால் ஷேவாக் அப்படின்னாலே வந்து எதிரணி வந்து பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு டேஞ்சரஸான ஒரு பேட்டர் இன்னும் நம்ம டீமுக்கு வந்து ஒரு ஓப்பனராக வந்து கிடைக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ரோஹித் வந்து இருந்தாலுமே கூட ஷேவாக்குங்கிறது வேறு. ஆஃப் சைடில் எத்தனை பேர் 10 பிளேயர்ஸும் ஆஃப் சைடு வந்து நின்னா கூட இல்லை 9 பிளேயர் நின்னா கூட 4 அடிப்பார். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு பேட்டர். அவருக்கும் வந்து ஒரு ஃபேர்வெல் கூட வந்து வைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் இப்போ கோச்சாக இருக்கக்கூடிய கம்பீர் இருக்கார். கம்பீர் வந்து 2018 பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணார். இப்போ 2007 T20 உலகக்கோப்பையில் வந்து பாகிஸ்தானுக்கு எதிரான ஃபைனல் போட்டியிலையும் சரி, 2011 ODI world cup ஃபைனலில் ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டாகவும் சரி, கம்பீர் வந்து சிறப்பாக ஆடி இந்திய வேர்ல்டு கப்பை கைப்பற்றுவதற்கு வந்து முக்கியமான காரணமாக வந்து இருந்திருக்காரு. இந்திய அணிக்காக 58 டெஸ்ட்டு, 147 ODI, 37 T20 இதிலலாம் ஆடி இருக்காரு. இருந்தாலும் அவருக்கும் வந்து ஒரு ஃபேர்வெல் வந்து அரேஞ்ச் பண்ணலை. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ராகுல் டிராவிட் வந்து இருக்கார். டிராவிட்டை பொறுத்த வரைக்கும் 2012 சர்வதேச cricket லேருந்து ரிட்டையர் ஆனார். இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மற்றும் ODI போட்டி ரெண்டுலையுமே 10,000க்கு மேலே ரன்கள் எடுத்தது 2 பிளேயர்ஸ் தான். சச்சினுக்கு பிறகு இந்த சாதனையை டிராவிட் தான் வந்து பண்ணார். டெஸ்ட் cricket இல் 13,288 ரன்கள் வந்து அடித்தார். அதே மாதிரி ODIயில் 10,889 ரன்களை வந்து அடிச்சிருக்காரு. இது வரைக்கும் வந்து 301 இன்னிங்ஸில் வந்து ஆடி 210 கேட்சுகளையும் பார்த்தீங்கன்னா டிராவிட் வந்து பிடிச்சிருக்காரு. இருந்தாலும் அவருக்கும் வந்து பெருசாக வந்து ஒரு ஃபேர்வெல் வந்து அரேஞ்ச் பண்ணலை. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஜாகிர் கான் வந்திருக்காரு. ஜாகிர் கானை பொறுத்த வரைக்கும் 2017 ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணார். இந்தியாவுக்காக 92 டெஸ்ட் போட்டியில் ஆடி 311 விக்கெட்ஸையும் 200 ஒரு நாள் போட்டியில் ஆடி 282 விக்கெட்ஸையும் வந்து வீழ்த்திருக்காரு. 17 T20 போட்டியில் ஆடி 17 விக்கெட்ஸையும் வந்து எடுத்திருக்காரு. இந்தியாவுக்காக பார்த்தீங்கன்னா 600க்கு மேற்பட்ட விக்கெட்டை வந்து எடுத்திருக்காரு. இருந்தாலும் இவருக்கும் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. இப்போ அந்த 5 பிளேயர்ஸை தாண்டி இந்த ஒரு ஃபேர்வெலுக்கு தகுதியான இன்னொரு வீரர் யார் அப்படின்னா யுவராஜ் சிங் நம்ம வந்து சொல்லலாம். 6 பந்தில் 6 சிக்ஸ் அடித்தவர். இந்திய உலகக்கோப்பை வாங்குவதற்கு முக்கியமான காரணமாக வந்து பிளேயிங் லெவலில் வந்து இருந்தவர். அவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக வந்து ஃபேர்வெல்லாம் வந்து கொடுக்காம அவர் வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. நன்றி.